புதுக்கோட்டை ரயில் நிலையத்தில் பயணிகள் காத்திருக்கும் அறை புதிதாக கட்டப்பட்டு வருகிறது. நாடு முழுவதும் ரயில் நிலையங்கள் அடிப்படை வசதிகள் மேம்படுத்த அம்ரித் திட்டத்தின் பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் மதுரை கோட்ட ரயில்வேக்குட்பட்ட புதுக்கோட்டை ரயில் நிலையத்தில் இத்திட்டத்தின் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நுழைவாயில் புதிதாக அமைக்கப்பட்டு வருகிறது. மேலும் ரயில் நிலையத்தில் முதலாவது மற்றும் இரண்டாவது நடைமேடையில் லிப்ட் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இருசக்கர வாகனங்கள், கார்கள் நிறுத்தும் வகையில் வாகனங்கள் நிறுத்துமிடம் விரிவாக கட்டப்படுகிறது. மேலும் நடைமேடையில் பயணிகளுக்கு காத்திருக்கும் மேற்கூரைகள் முழுமையாக அமைக்கும் பணி நடைபெறுகிறது. இந்நிலையில் இத்திட்டத்தில் பயணிகள் காத்திருக்கும் அறையும் புதிதாக கட்டப்படுகிறது. ரயில் நிலையத்தில் ரயிலுக்காக பயணிகள் காத்திருக்கும் போது அவர்கள் தனி அறையில் அமர்வதற்காக இந்த அறை கட்டப்பட்டு வருகிறது. முதலாவது நடைமேடையில் இந்த கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே ரயில் நிலையத்தில் உள்ள பயணிகள் காத்திருக்கும் அறை சற்று சிறிய அளவில் உள்ளது. தற்போது புதிதாக கட்டப்படுவதில் சற்று விரிவாக பயணிகள் அதிகம் பேர் அமரும் வகையில் கட்டப்படுகிறது. இதேபோல ரயில் நிலையத்தில் ரயில்கள் வந்து செல்லும் விவரம் குறித்து அறிய டிஜிட்டல் பலகை பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. மேலும் நடைமேடையில் ரயில் பெட்டிகள் நிற்கும் இடத்தை காட்டும் கோச் இண்டிகேஷன் போர்டும் முதலாவது நடைமேடையில் பொருத்தப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக இத்திட்டத்தின் பணிகள் விரைவில் முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது.